அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய பதினோராவது நாள். ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் நான் இன்றைக்கி தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து அந்த விட்டு போனதை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முத நாளே வந்து நான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இன்றைக்கி என்னோடய விடியல் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு தான் ஆரம்பிச்சிது. ஸோ மூணு மணிக்கு எந்திரிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வாசல்லாம் பெருக்கிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு, நீங்கள் எப்போவுமே வந்து பூஜை ரூமில் வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் வந்து பூஜை ரூமை வந்து சுத்தப்படுத்துகிறதோ, நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பூஜா அங் அதில் இருந்து அந்த ஃபோட்டோஸில் இருக்கிற பூக்களை எடுக்கிறதோ அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணுறதால வந்து நம்மளுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் வராது. ஸோ மொதல் நாள் நைட்டே நீங்கள் அதை எல்லாமே வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பூக்கள் நீங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பூக்களை மட்டும் நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து சாத்துறது வந்து அந்த மார்னிங் ஏர்லி மார்னிங்கில் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி மார்னிங்கில் வந்து வாசல் கூட்டுறதை வந்து நீங்கள் வந்து தவிர்த்துட்டு நைட்டே அதை வந்து நீங்கள் வந்து பெருக்கி வச்சுட்டு மார்னிங் வந்து தண்ணி தெளித்து கோலம் மட்டும் நீங்கள் வந்து போடுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா தேவர்கள் எல்லாருமே வந்து விழித்திருக்கிற அந்த காலையில் வந்து நம்ம வந்து வாசலை பெருக்கி தள்ளுறதோ பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறதோ பண்ணாமல் மற்றபடி எல்லா வேலைகளையும் நம்ம வந்து பண்ணலாம். இது ஒரு சின்ன ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பூஜை முறை. இதை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை ஏற்றுக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து வந்து நான் குலதெய்வத்துக்கும் varahi அம்மனுக்கும் பூஜை பண்ணுறதால செந்தாமரை மலர்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். எனக்கு அது கிடைக்கல. செந்தாமரை மலர்களால் அந்த அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து அந்த செந்தாமரை இதழ்களால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறதோ இல்லை செந்தாமரை இதழ்களை நம்ம வந்து அந்த குலதெய்வத்துக்கும் நம்ம அம்பாளுக்கும் சாத்துறதால எவ்வளோ பெரிய மகத்துவமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அந்த செந்தாமரை மலர்களால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பணப்பிரச்சனைகள் அறவே இருக்காது. அந்த பணப்பிரச்சனைகளை வேரோடு வந்து நம்மளுக்கு வந்து அதை வந்து சரி பண்ணி கொடு கொடுக்கக்கூடியவங்க தான் வந்து varahi அம்மன். நம்ம வந்து முதல்ல நம்ம வந்து எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளோட இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிட்டு தான் நீங்கள் வந்து இந்த varahi அம்மனையோ இல்லை மற்ற தெய்வங்களையோ வணங்கணும். அப்போ தான் அந்த குலதெய்வத்தோடைய அருளாசிகள் நம்மளுக்கு இருந்தால் தான் varahi அம்மன் வந்து நம் நம்ம வீட்டுக்கே வருவாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல உங்களோட வாயிலேருந்து குலதெய்வத்தை தான் நீங்கள் வந்து பூஜிக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து மற்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் பூஜிக்கணும். இதில் வேறு எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படிங்கிறது என்னோட சொந்த ஒப்பீனியன். இதில் மாற்று கருத்து உங்களுக்கு ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பூக்கள் செம்பருத்தி பூக்கள் அப்படிங்கிறது varahi அம்மனுக்கு எதுக்காக நம்ம வந்து சாத்துறோம், எதுக்காக நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா பணத்துக்காக மட்டும் கிடையாது. பணம் அப்படிங்கிறது செந்தாமரை இதழ்களால் நம்ம அர்ச்சனை பண்ணாலே நம்மளுக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்கக்கூடியவள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாகலிங்க பூ அப்படின்னு இருக்குது. அந்த பூக்களால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறதாலேயோ அந்த பூக்களை நம்ம வந்து varahi அம்மனுக்கு சாத்துறதாலேயோ நம்மளுக்கு வந்து வீட்டில் எப்போவுமே பண வரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த செம்பருத்தி பூக்கள் ஏன் நம்ம வந்து அர்ச்சனைக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏன் தான் இந்த மாதிரி கஷ்டம் வருதோ தெரியல. சில பேர் புலம்புவாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு வந்து இந்த மாதிரி சோதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ரொம்ப பேர் வந்து வருத்தப்பட்டு அவங்க வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க அழுது. கோவில்லையும் நம்ம பார்த்துருப்போம், இல்லை வீட்லேயுமே நம்ம வந்து நிறைய தடவை வந்து நமக்கு ஏதாவது தீர்க்க முடியாத கஷ்டம் வந்தால் நம்ம அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒன்றுமே இல்லை, செம்பருத்தி பூக்களை நீங்கள் வந்து அதனால் வந்து செம்பருத்தி பூக்களை எடுத்து அம்பாளை வந்து நூற்றி எட்டு அந்த அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் வந்து varahi அம்பாளை வந்து நீங்கள் வந்து அர் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டம் எப்படி தான் போகும் அப்படின்னே தெரியாது. அந்த அர்ச்சனையை பண்ணிவிட்டு நீ வந்து என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வை அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஒரு வார்த்தையை அந்த அம்பாள் கிட்ட விட்டுருங்க. அதுக்கப்புறம் நடக்கிற இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயமா போகிறீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, அந்த varahi அம்மனுடைய மூல மந்திரத்தை நீங்கள் வந்து ஒன்பது தடவை varahi அம்மன் கிட்ட நின்று உங்கள் பூஜா ரூமில் நின்று சொல்லிட்டோ, இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா முக்கியமான வேலை விஷயமா நீங்கள் போகிறீங்க, பண விஷயமா போகிறீங்க, உங்களுக்கு கிடைக்கணும் இந்த மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டோ, இல்லை காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டோ, varahi அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லிட்டு நீ பார்த்துக்கோமா இந்த வேலையை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி செல்வ வளம் தர்ற ஸ்ரீ varahi மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தினமும் நீங்கள் பூஜை பண்ணும்போதும் சொல்லலாம். இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் பூஜை பண்ண முடியல, அதுக்கு நிகராக வேறு ஏதாவது ஒரு டைம் சொல்லுங்கள் அப்படி சொன்னீங்கன்னா மதியம் வந்து பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் அந்த நேரத்தில் தினமும் எந்த டைம் பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் வந்து ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம் அந்த டைம். அல்லது மாலை ஆறு டு ஏழு வந்து மிக மிக சிறப்பான நேரங்க. இந்த varahi அம்மனை பிரம்ம முகூர்த்தத்தில் வணங்க முடியாதவங்க மாலை ஆறு டு ஏழு நீங்கள் வந்து வணங்கலாம், இல்லைன்னா எட்டு டு ஒம்பது வணங்கலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஓரை பார்த்துக்கோங்க, ராகுகாலம் யமகண்டம் பார்த்துக்கோங்க, இதுதான் முக்கியம். மற்ற எல்லா டைம்லேயும் நீங்கள் வணங்கலாம். இந்த செல்வ வளம் தர்ற இந்த varahi மாலையில் உள்ள பாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. சமஸ்கிருத மந்திரங்களை உச்சரிக்க தெரியாதவங்க ஸ்ரீ varahi மாலையில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு பாடல்களையும் தினமும் பாடி வரலாம். அந்த மாதிரி varahi சித்தி அர்ச்சனையில் உள்ள மந்திரங்களை கண்டு நம்ம வந்து அர்ச்சிக்கலாங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லியும் செம்பருத்தி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க, செந்தாமரை இதழ்களாலையும் அர்ச்சனை பண்ணுங்க, உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் varahi தேவ்யை நமக, க்ளீம் வராகமுகி ஸ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இன்றைக்கியோட brammamuhurthapooja பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நாலரை மணிக்கெல்லாம் நான் வந்து முடிச்சிட்டேன். ஸோ மாம்பழமும் சக்கரவள்ளி கிழங்கும் வச்சு நான் வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி நான் காமிச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி பூஜை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.